அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கடக ராசி நேர்களே, இந்த வீடியோவை நான் சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா நிறையா பேரோட கேள்வி என்னன்னா, தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் கடகராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஆயில்ய நட்சத்திர நேயர்களே, பூச நட்சத்திர நேயர்களே, புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் நேயர்களே, இந்த வீடியோவுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு கடகராசிக்கு, உண்மையிலேயே நல்லா இருக்கா இல்லை அதே மாதிரி கஷ்டப்படுவீங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான். இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. கண்டிப்பாக கடகராசிக்கு இப்படி ஒரு பலன்கள் வேறு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ்வளவு எக்ஸாக்டாக உங்களுக்கு துல்லியமாக 100% பொருந்துங்க. இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அமுதன் ஆஸ்ட்ரோங்கிற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ மூலியமாக நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. உங்களுடைய பெயர் நட்சத்திரம், உங்களுடைய பெயர் நட்சத்திரம் மட்டும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நான் எந்த கோவில் சென்றாலும் கடகராசினியர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அவர்களுடைய நினைவு கண்டிப்பாக நினச்சதெல்லாம் நடக்கணும், அவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கணும், அதே மாதிரி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரு 50% நடக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய கோரிக்கையாக இருக்கும். கடக ராசி நேர்களே, தமிழ் புத்தாண்டு இந்த குரோதி ஆண்டு அப்படிங்கிறது 2024 ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் 2025 ஏப்ரல் 13ஆம் தேதி வரை உள்ளதுங்க. நீங்கள் நினைக்கலாம், என்ன ஸ்டார்ட் பண்ணும்போதே தப்பாக ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஏப்ரல் 15 அப்படின்னு சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் இன்னைக்கு வீடியோ போடும்போது ஏப்ரல் 14, ஆனால் நாலுலேருந்து தான் நான் பலன்கள் சொல்கிறேன். முக்கியமாக 3 விஷயங்கள் எடுத்துக்கலாம். இதில் முதல் பெயர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 1, 2024. இதில் குரு பகவான் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு செல்கிறார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் 10லிருந்து 11க்கு செல்கிறார். இந்த 10லிருந்து 11க்கு போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காமல் இருந்த கடகராசினியர்களுக்கு வேலை கிடைக்கிறது. சில பேருக்கு இடம் மாறுதல் ஏற்பட்டிருக்கும், சில பேருக்கு வேலை மாறுதல் ஏற்பட்டிருக்கும், சில பேர் ப்ராஜெக்ட் மாறி இருப்பாங்க, சில பேர் வேலையை விட்டு வீட்டில் உட்காந்துருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் சில பேருக்கு சம்பளம் குறைஞ்சிருக்கும். வருமானத்தை இழந்து பிஸ்னஸை இழந்து வீட்டில் உட்கார்ந்த கடகராசினியர்கள் அதிகம். மனதளவில் பாதிக்கப்பட்ட கடகராசினியர்கள் அதிகம். 10ல் குரு இருப்பதால் பதவி பயிரி போயிருக்கும். இது அரசியல், சினிமா, எந்த துறையில் நீங்கள் இருந்திருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு 15 வயசு மாணவனாக இருந்தால் கூட இந்த ஒரு வருட காலமாக உங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தா இருந்திருக்காது.
ஒரு வியாபாரம் கஷ்டப்பட்டு மூட்டை தூக்குற ஒரு விவசாயியாக இருக்கட்டுமே, ஒரு விளை பொருள்கள் விற்கக்கூடிய ஒரு காய்கறிக்காரங்களாக இருக்கட்டுமே, ஒரு மனதில் சந்தோஷம் இருக்குமானா இருக்காது. சில பேர் நான் ஏன் கடகராசியாக பிறந்தேன் அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. அவ்வளவு மோசமான ராசி கிடையாதுங்க. என்ன ஒரு காலகட்டம்னா, கடந்த ஒரு 7 வருடங்களாக உங்களுடைய தசா புத்தி நல்லா இருந்தால் ஓகே, நல்லா இல்லைன்னா ஒன்று சனி பகவான் உட்காந்தாருன்னா குரு பகவான் உட்காந்துறாரு, இவர் நல்லா இருந்தாருன்னா ராகு கேது வீணா போயிடுறாங்க. ஸோ மாறி மாறி பிரச்சனையை கொடுக்கறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. முக்கியமாக உங்களுக்கு கால்குலேஷன், மைண்ட் கால்குலேஷன் படி நடக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த மைண்ட் கால்குலேஷன் உங்களை ஏமாத்திருது. நீங்கள் நேர்மையாக வாழணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் நேர்மை உங்களை காயப்படுத்துறது. ஒரு திருமண வாழ்க்கையில் உண்மையாக இருக்கணும்னு பார்க்குறீங்க, அந்த உண்மையான வாழ்க்கையை உங்களை அசிங்கப்படுத்துது. பண விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும், டைம் பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களை தான் ஏமாத்துறாங்க. ஒரு நம்பிக்கை, அதாவது கற்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நம்பிக்கையான விஷயம். காதல் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான விஷயம். திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது மூன்றுமே துலாபாரம் மாதிரி, நீ எப்படி இருப்பியோ நான் அப்படிதான் இருப்பேன், நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஏட்டிக்கு போட்டியாக வாழ்க்கை அமைந்தால் என்ன செய்வது? அந்த மாதிரி ஒரு துலாபாரத்தின் நடுவில் தொங்கக்கூடிய மனிதராக தான் கடகராசினியர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு சொல்லாலும் சரி செயலாலும் சரி பிரச்சனை அதிகம். பேசினாலும் பிரச்சனை, பேசினாலும் பிரச்சனை. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு சந்திராஷ்டமம் வந்துருச்சுனாலே பயம் வந்துடும் அப்படின்னு. கடகராசிக்காரர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் பயப்படுறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியாக போனால் போதாதா அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறாங்க தவிர நாளைய பற்றிய பெரிய கனவே கிடையாது. அதுவும் அடுத்த மாதம் அடுத்த வருஷத்தை பற்றி அவங்க யோசிக்கிறதுக்கான டைம், சந்தோஷம், நிம்மதி, ஃப்ரீ டைம் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசினியர்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, குரு பகவான் 11ல வர்றார். குரு 11ல வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிபூர்ண குருபலன் ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் ஏற்படும். இந்த பரிபூர்ண குருபலனால் என்ன நடக்கும், என்ன ஆதாயம்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் நடக்கும். கடகராசினியர்கள் 40 வயசாகுதுங்க, கல்யாணம் நடக்கலைங்க. ஒரு கல்யாணம் ஆகி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. இரண்டாம் திருமணம் நடக்குமாங்கிற கொஸ்டின். லவ் பண்ணவரை நம்பி ஏமாத்திட்டு போயிட்டாங்க. வாழ்க்கையில கணவன் இருந்தும் இல்லாத சூழ்நிலை, ஒரு நல்ல நண்பர், ஒரு நல்ல தோழி எனக்கு உறுதுணையா இந்த இடத்துல இருப்பாங்களாங்கிறவங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்வி. இதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட், சாதகம், சரியாக நடக்கும், நல்லது நடக்குங்கிற வேர்டை டிக் பண்ணக்கூடிய பயிற்சி தான் இந்த குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி மட்டுமல்லங்க, மனதிற்கு உண்டான சந்தோஷமான பயிற்சி.
சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார். ஒரு பயம் இருக்கும். ஒரு பயம் இல்லை, ரொம்ப பயம் இருக்கும். ஏன்னா கண்டக சனிங்கிற பிடியிலேருந்து இப்போதான் வெளில வந்திருக்கீங்க. அஷ்டம சனியும் போட்டு கடந்த 3.5 மாசமா ஆட்டி வைக்குதுன்னா அதை மீறி நீங்கள் இருக்கீங்கன்னா காரணம் நேர்மை, விடாமுயற்சி, என்றாவது ஒரு நாள் சரியாகும் என்கின்ற நம்பிக்கை, லாஸ்டா இறைவன் மேல் இருக்கக்கூடிய பற்று. ஒரு சில கடகராசினர்கள் இறை நம்பிக்கையை விட்டு விட்டு வாழ்ந்து விடலாம் என்கின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஏன் போறாங்க தெரியுமா? அவ்வளவு வலிகள், அவ்வளவு வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பிரச்சனைக்கு நடுவில் சனி பகவான் வக்ரக பயிற்சி ஆகிறார் ஜூன் மாதம். இவர் வக்ரக பயிற்சி ஆவதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக சாதகமான பலன்களையே கண்டிப்பாக தருவார். ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை கடகராசினியர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த சனி பகவான் சாதகமாக செயல்படும் போது, குரு பகவானும் சாதகமாக இருக்கும் போது ஒரு 50 முதல் 60% உங்களுக்கு வெற்றியை தரக்கூடும். நினைத்த விஷயங்கள், கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், தொழிலில் மேன்மையான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கட்டாயமாக நடக்கும். மனதில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், ஒரு சின்ன பிரச்சனை தாங்க, ஒன்றுமே இல்லை, சாதாரண 5 நிமிஷம் 5 ரூபாய்க்கு பிரயோஜனப்படாத விஷயம். ஆசைப்படுறோம் தப்பா, எதிர்பார்க்கிறோம் நியாயமானது தானே. ஒரு சொத்து பற்ற ஆசைப்படுறோம், காசு பணம் நகைக்கு ஆசைப்படுறோம், ஒரு நிமிட சந்தோஷம், அதுக்கு எவ்வளவு போராட வேண்டியிருக்கு, எவ்வளவு பேச்சுக்கள் வாங்க வேண்டியிருக்கு. இது அனைத்தும் சுபமாக முடியக்கூடிய காலகட்டம். இன்னமும் முழுவதுமாக லாஸ்டாக சொன்னால் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த குரோது ஆண்டில் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இருக்கின்ற இடத்தில் ராகு பகவானும் கேது பகவானும் இருப்பதினாலும், மற்ற கிரகங்கள் மற்ற இடங்களில் சாதகமாக இருப்பதினாலும், குரு பகவான் இந்த ஆண்டு வக்ரகமும் அதிசாரமும் நடக்கும் போதும் சாதகமாக இருப்பதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டு. பொருளாதார ரீதியாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஆண்டு. ஸோ வரக்கூடிய பணத்தை தேக்கி வைக்கிறதுக்கான வழியை தேடுங்க. பணத்தை எவ்வளோக்கெவ்வளோ சேமித்து வைக்கிறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றம், அடுத்த கட்ட வெற்றி, எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும்.
இன்னமும் ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக இதை சொல்லியே ஆகணுங்க. நினைத்தது நடக்கும், எதிர்பார்த்தது நடக்கும், வெற்றி உண்டு. உங்களுக்கு இதான் டவுட்டு, இன்னும் நிறையா பிரச்சனை இருக்குன்னா உங்கள் ஜாதகத்துக்கு அனுப்புங்க, கண்டிப்பாக கன்சல்டேஷன் பண்ணி சொல்கிறேன். மேலும் நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் மூவலூர் சிவபெருமானை வணங்கி வந்தால் போதுங்க. போக முடியாதவங்க உங்கள் பெயர் நட்சத்திரத்தில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பிரதோஷமோ ஒரு பௌர்ணமியோ ஒரு வியாழக்கிழமையோ உங்களுக்காக நானே சென்று உங்களுக்காக அர்ச்சனை செய்து வருகிறேன். நல்லது நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள். கண்டிப்பாக அடுத்த ஒரு பதிவில் நல்லதாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.